ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அனுமன் ஜெயந்தி அன்று சில வழிபாடுகள் செய்தால் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி அனுமன் ஜெயந்தி வருகிறது. அன்று சில விஷயங்களை செய்தால் வாழ்க்கையில் பல நன்மைகள் வந்து சேரும். கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். அனுமன் அருள் எப்போதும் நிலைத்திருக்க சில வழிபாடுகளை செய்யலாம். மன தூய்மையுடன் வழிபட்டால் அனுமன் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அனைவரும் அனுமனுக்கு பிடித்தமானவர்கள்தான். அவர் யாரிடமும் பாகுபாடு காட்டுவதில்லை. அவரை முழு மனதுடன் வழிபடுபவர்களுக்கு நிறைய நன்மைகள் வழங்குவார். வாழ்க்கை முன்னேற்றம், தடைகள் நீக்கம், ஆரோக்கியம், மன உறுதி போன்ற பல ஆசிகளை பெறலாம். அனுமன் ஜெயந்தியில் என்ன செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் பார்க்கலாம். அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபட வேண்டும். அனுமன் ஜெயந்தியில் ஸ்ரீ ஹனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் அல்லது அனுமன் கவசத்தை பாராயணம் செய்வது நல்லது. இதனால் மன அழுத்தம், பயம் போன்றவை நீங்கும். இது ஒரு பெரிய புண்ணியத்தை தரும். அனுமனுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபடுவது சிறந்தது. இது வீட்டில் பணவரவை அதிகரிக்கும், அமைதியை ஏற்படுத்தும். அனுமனுக்கு வடைமாலை சாற்றி பூஜை செய்தால் உடல் நலம் மேம்படும், மன உறுதியும் சக்தியும் அதிகரிக்கும். உடல் நல பிரச்சனைகள் குறையும். சிவன் வழிபாடு செய்யலாம். அனுமன் சிவபக்தர். அனுமனை சிவபெருமானின் ருத்ர அவதாரம் என்று சொல்வதுண்டு. எனவே சிவனை வழிபட்டு அனுமனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கும், வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும். அனுமன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்தால் நல்வாழ்வு உண்டாகும். எதிரிகள் தொல்லை இல்லாமல் போகும். இந்த நாளில் தவறான விஷயங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். மனதை தூய்மையாக வைத்துக் கொள்வது சிறந்தது. கெட்ட பழக்கங்களை விட்டுவிடலாம். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கலாம். புத்தகங்கள் அல்லது ஆடை தானம் செய்யலாம். இதனால் கிரக தோஷங்கள் நீங்கும், தர்மம் பெருகும், வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகள் நீங்கும். அனுமன் ஜெயந்தியில் நீங்கள் இந்த விஷயங்களை செய்தால் வாழ்க்கை சிறப்பாகும். பல மடங்கு நன்மைகள் வாழ்க்கையில் வந்து சேரும். மனதில் உள்ள அனைத்து கவலைகளும் விலகி நிம்மதியும் நம்பிக்கையும் உருவாகும் என்பது நம்பிக்கை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.